சஃபி எம். சுலைமான், கேள்வியை நான் முன்னாடியே உங்ககிட்ட முன் வச்சுட்டேன்.
இவங்க மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா வரலாறு முக்கியம், வரலாறு நாங்கள் சொல்லி தான் ஆவோம். இதை சொல்லி சொல்லி தான் சார் பத்து வருஷமாக காலத்தை கடத்திட்டு போனீங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் நேரு, இந்திரா காந்தி இதெல்லாம் கேட்டு கேட்டு இந்திய மக்கள் வந்து உங்ககிட்ட இருந்து வேற எதுவுமே எதிர்பார்க்கவும் இல்லை. அதனால தான் நானூறு வருவேன் நானூறு வருவேன்னு சொல்லிட்டு இருந்த நீங்கள் இரநூத்தி நாற்பதுக்கு உள்ளே சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா உங்களால் ஆக்கப்பூர்வமாக எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு மக்கள் உணர்ந்ததுனால தான் இந்த கதை. அதே மாதிரி நாங்கள் வந்து மெஜாரிட்டியில் இருக்கிறோம், நாங்கள் வந்து மைனாரிட்டியாக எங்களுக்கு கிடையாதுன்னு சொன்னார் சார். சார் வந்து ஒரு சின்ன அரித்மெட்டிக் கால்குலேஷனுக்கு போனோம். ஒரு ஸ்கூல் பையன் வந்து நான் நூறு மார்க் வாங்குவேன் இந்த வருஷம்னு சொல்லிட்டு போட்டி போடுறான். நூறு மார்க் கண்டிப்பாக நான் எடுத்துருவேன்னு. ஆனால் அவன் பாவம் நூறு மார்க் எடுக்க நாற்பத்தஞ்சு மார்க் தான் எடுக்கிறான். இல்லை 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 நான் நூறு மார்க் தான் எடுத்திருக்கேன் ஊரெல்லாம் சொல்லி சுற்றிட்டு இருக்க மாதிரி அவனை என்னன்னு சொல்லுவோம் நம்ம? ஏண்டா நூறு மார்க் வாங்க வாங்குறேன்னு சொன்னியடா, நாற்பத்தஞ்சு தான் வாங்கியிருக்க, திரும்ப நூறு மார்க் தான் வாங்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லிட்டு கேட்டு கேட்க மாட்டோம்.
பாஸ் மார்க் வாங்கிட்டார்ல,
பாஸ் மார்க் தான் வாங்கியிருக்கேன். அப்படி நூறு மார்க் எங்கே பாஸ் மார்க் எங்கே? நூறு மார்க்னு வாங்குவேன்னு மார்க் தட்டின ஆள் வெறும் பாஸ் மார்க் வாங்கினா என்ன கதை அது? அது அது அதுதான் சொல்ல வரேன்.
நீங்க அந்த மார்க் எடுக்கலல்ல, நீங்க அந்த மார்க்கும் எடுக்கலல்ல.
ரெண்டாவது, நாங்கள் மார்க் எடுக்கல இல்லை, இவங்க எங்களை எந்த அளவு ஏளனப்படுத்தினாங்க, கேலரியிலே இருக்க மாட்டாங்க. எப்போ இந்த தடவை சொன்னது உங்க ஆளு மோடி அவர்கள் இந்த தடவை மேடைக்கு மேடை கேலரியிலே இருக்க மாட்டாங்க, இவங்க உள்ள வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஆட்டோகிராட்டிக்காக இவங்க எல்லாத்தையும் பிளான் பண்ணாங்க சார். இதுதான் விஷயம். அடுத்த தடவை நாம் நானூறுக்கு நானூறு அடிச்சுட்டு வந்துடுவோம், மக்கள் நம்மளை ரொம்ப நம்பியிருக்காங்க. இந்த இந்துத்துவ விஷயமும் மத வெறுப்பு பேச்சும் முஸ்லீம் எதிர்ப்பு பேச்சும் இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக எதுவும் முக்கியமாக ராமர் கோயில் வரை கட்டி முடிச்சிட்டோம். இப்போ லீக் ஆகிற கதை வேற, கட்டி முடிச்சிட்டோம். அது கண்டிப்பாக நமக்கு தான் மொத்த பேர் ஓட்டு போட போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு சம்மட்டி அடியை கொடுத்ததில்ல அரண்டு போனாங்க. டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லிட்டு ஸ்டேட்டையும் இவங்களையும் கம்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ மேலேயே டபுள் இன்ஜின் வச்சுக்கிட்டு ட்ரிபிள் இன்ஜினில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கமும் இந்த பக்கமும் இன்ஜின் இல்லை, இவங்க கதை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி சார் பேசும்போது ஆக்கப்பூர்வமான விவாதத்துக்கு நாங்கள் கூப்பிடுறோம், வெற்றி விவாதமாக இருக்கணும். இதுவரை நீங்கள் பத்து வருஷம் ஆட்சி செய்திருக்கீங்க. அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியை விட்டுருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பத்து வருஷம் ஆட்சி செய்ததில் ஏதாவது ஒரே ஒரு விவாதத்தை உங்களால் முழுமையாக நடத்தி அதில் ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வ விஷயத்தை நாட்டு மக்களுக்கு செய்தது உண்டா? உங்களால தைரியமா சொல்ல முடியுமா? ஒண்ணு, எதிர்கட்சி எல்லாரையும் வெளியே விரட்டி விட்டுருங்க
அதுதான் இல்லை, அதுதான் சொல்றாங்க, நாங்க விவாதிக்க ரெடியா இருக்கோம், ஆனா நீங்க நீங்க அதுக்கு நீங்க ஒரு கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்த மட்டும்தான் அங்க போறீங்கன்னு சொல்றாங்க.
சார். பிரதம இல்லை இல்லைங்க மகேஷ் சார், உள்ள இருக்கிற எம்பி சொல்றாரு பிரதமர் நேற்று வரலன்னு சொன்னாரா இல்லையா? இப்ப நம்ம கிட்ட அப்போ பிரதமருங்கிறவருடைய தார்மீக கடமையை அவர் செய்யாம ஹவுஸுக்கே வராம இருக்காருன்னா என்ன விவாதத்தை பண்ணுவாங்க? அங்க யார் பதில் சொல்றது, யார்கிட்ட பேசுறது? எனக்கு மணிப்பூர் பிரச்சனையை அவரை வர வைக்கிறதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்த ஹவுஸ் சார் அது.
உலகத்திலே முத தடவை ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்தது எதுக்காகனா பிரதமரை உள்ள வர வைக்கிறதுக்கு. இப்ப சொன்னார்ல கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சின்னு, முதல்வர்கள் டெய்லி அசம்பிளிக்கு போறாரு, எல்லாத்தையும் நேருக்கு நேரா சந்திக்கிறாரு. உங்க பிரதமர் பயந்து உள்ள ஒளிஞ்சுட்டு உட்கார்ந்து இருந்தாரு சார் மூணு மாசமா வெளியே வராம. மூணு மாசத்துக்கு அப்புறம் தான், நூறு நாளுக்கு அப்புறம் தான் சொல்றீங்களே பெரிய ஜாம்பவான் உங்க அமித்ஷா, நூறு நாளுக்கு அப்புறம் தான் உள்ள போறாரு. அவ்வளவு பயம். உள்துறை அமைச்சரா இருந்த ஆளு மணிப்பூர் உள்ள போறதுக்கு பயந்த ஒரு ஆட்கள் நீங்க. கள்ளக்குறிச்சி பத்தி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நேரடி அடுத்த நாள் அங்க இருபத்தி நாலு மணி நேரத்துல அவ்வளவும் அந்த மாவட்டத்தில் சீர்படுத்தப்பட்டது. இன்னைக்கு வந்து இருநூறு பேருக்கு மேல காப்பாத்தி இருக்கும்னா அதுக்கு காரணம் திராவிட மாடல் அரசு. சும்மா அங்க எல்லாரும் எரிச்சிட்டு நூத்துக்கணக்கான தேவாலயங்களை இடிச்சிட்டு இன்னமும் பத்தி எறியறத பத்தி கண்டுக்காம வேட்பாளரையே போடுறதுக்கு தில் இல்லாம நீங்க எப்படி சார் இங்க வந்து இப்படி பேசலாம்? காமெடியா இல்லை உங்களுக்கே காமெடியா இல்லை இது? அப்புறம் சார் பேசும்போது நம்ம சி கே நாராயண சார் பேசும்போது இது வந்து என்ன இருந்தாலும் வந்து எதிர்கட்சி இங்க இது மாட்டாங்க. இவர் அண்ணன் திருமாவளவன் வந்து ஃபர்ஸ்ட் நாளே அந்த இது பத்தி பேசணுமா, சிலை பத்தி பேசணுமா?
சிலைகளாகட்டும்,
ஆமா, அவர் எம்பிஐ போயிருக்கிறது, அவர் அவருக்கு எது நியாயமாக படிக்கிறதோ அது அந்த இடத்தில் எடுத்து வைப்பதுதான் அவர் வேலை. அதுதான் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரோட வேலை. அதுக்கு பதில் சொல்ல உங்களுக்கு துணிவு இல்லை, தைரியம் இல்லை, மைக் ஆஃப் பண்றீங்க. அவ்வளவு கோழைத்தனமா ஒரு ஹவுஸை நடத்துறதுக்கு நீங்க மெஜாரிட்டியில் இருந்தா என்ன, மைனாரிட்டியில் இருந்தா என்ன சார்? கோழைத்தனமா தானே பண்றீங்க. மைக்கை ஆன் பண்ணி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதற்கான பதிலை உரைக்க உங்களுக்கு துணிவில்லை என்றால் எதற்காக நீங்க ஆட்சி நடத்துறீங்க? பேசாம யார்ட்டையா கொடுத்துட்டு போயிடலாம்ல, உங்க கூட்டணி கட்சியை கொடுத்துட்டு போங்க. உங்க உங்க பிரதமர் தான் அந்த தைரியம் இல்ல, கூட்டணி கட்சி நாயுடு இருக்காரு, நிதிஷ் இருக்காரு, அவங்க நடத்திட்டு போட்டு நீங்க துணை பிரதமர் உட்காந்துருங்க பக்கத்துல, அதை செய்யலாம் இல்லையா? சரி, நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ராகுல் காந்தி அவர்கள் பேசினாக்கா மைக் ஆஃப் பண்றது, திருமாவளவன் அண்ணன் பேசினாக்கா மைக் ஆஃப் பண்றது. நீங்க எதுக்கு சார் அப்புறம் ஆட்சி நடத்தணும்? எதுக்கு யாரை யாருக்கா ஆட்சி நடத்துறீங்க? உங்களை நம்பி இருநூத்தி நாற்பது தொகுதி கொடுத்துருக்காங்கல்ல, இத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு இப்போ எம்பி அவர்கள் தெளிவாக சொன்னார். அவர் மூணு தடவை வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. எதுக்கெல்லாம் பண்ணாங்க? பெட்ரோல் விலை ஒரு பற்றி சொன்னார், விவசாயிகள் இதை பற்றி சொன்னார், கடைசியாக அந்த உள்ள வந்து குண்டு வீச்சு யாருக்கு பார்லமெண்ட் உள்ள. இது மூணுத்துக்கும் ஏதோ ஒரு குப்பி உள்ள பூந்து அடிச்சிட்டாங்க.
புகைக்குப்பி
இது மூணுத்துக்கும் ஏதாவது ஒரு அரசு வெளியே எதிர்கட்சிகளை விரட்டுவாங்களா? இது கேட்க வேண்டிய உரிமை எம்பிக்குள்ளது தானே. நீங்க இதுவரை பெட்ரோல் டீசல் விலையை பத்தி ஏதாவது சொன்னீங்களா? ஏதாவது குறைச்சிங்களா? விவசாயிகள் பிரச்சனை இதுவரை ஏதாவது முடிவுக்கு வந்ததா? அந்த உள்ள வந்து அந்த நீங்க சொன்னீங்களே என்ன குப்பி, பிளாஸ்டிக் குப்பி, அதை பத்தி ஏதாவது இதுவரை நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு விதை கொடுத்தீங்களா?
புகைக்குப்பி பால் பாராளுமன்ற பாதுகாப்பு இதெல்லாம் மாற்றிருக்காங்க, நிறைய வந்து
வெளிச்சத்தை மாத்திருக்காங்க.
சார் இப்ப சொன்னார்ல, இல்ல இப்ப சொன்னார்ல கள்ளக்குறிச்சி பத்தி நானும் சொல்றேன்.
படுத்திருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல.
இன்னைக்கு இதுல வந்து சட்டமன்றத்துல மிக கடுமையான தண்டனை சொல்லிருக்காரு. சி உண்மைதானே அது?
ஆயுள் தண்டனை பத்து லட்சம் அபராதம்.
நான் ஆ ஆயுள் தண்டனை பத்து லட்சம், எந்த பத்து லட்சத்தை கொடுத்தோமோ அந்த பத்து லட்சம் அபராதம். நீ அறுபது பேருக்கு நீ இறந்திருக்க, நீ இனிமேல் அறுநூறு பேர் பண்ணினாலும் ஆறு பேர் பண்ணினாலும் பத்து லட்சம் கொடுத்துதான் ஆகணும். இதுதான் அரசு. இதை விட்டு போட்டு நாங்க வந்து அதை செஞ்சு இதை செஞ்சுட்டோம், மணிப்பூரை பத்தி பேசக்கூடாது. மணிப்பூரை பத்தி பேசாம எதை பத்தி பேசணும்? இன்னமும் தீரல சார். ஒரு ஒரு மாநிலம் இன்னமும் பற்றி எரியுது.
இல்ல, அவர் கேட்கறது மணிப்பூரையும் பேசணும், கள்ளக்குறிச்சியும் பேசணுங்கிறாரு. கள்ளக்குறிச்சியும் நம்ம கூடுதலாக பேசணும்.
கள்ளக்குறிச்சி பேசுறதுக்கு தயாரா இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயம் அறுபதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் என்கிறது போல் அதையும் பேசணுங்கிறாரு.
அசம்பிளி உள்ள மாண்பு இல்ல மகேஷ் சார், நான்
உங்க கூட்டணி கட்சி அது தேசிய அளவில் தலைமை வகிக்கிற காங்கிரஸ் அதை பத்தி பேசலங்கிறாரு.
இல்லையே, என்ன உண்டோ அதுக்கு உண்டான தார்மீக உரிமையில் அவங்க உள்ள எடுத்து வச்சிருக்காங்க. அதோட பதிலை வந்து முத முதல்வர்கள் நின்று சொல்கிறார் தெளிவாக. அதாவது என்ன அந்த மாவட்டத்தில் என்னெல்லாம் விஷயம் நடக்க வேண்டும் அது தெளிவாக நடந்து கொண்டிருக்கிறது. உரிய நிவாரணம் போயிருக்கிறது, உரிய தண்டனை பத்தி இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கு. அதே மாதிரி அங்க அமைதி நிலவுது.
சரி,
ரொம்ப பூர்வமா இருந்தாக்கா எதிர்கட்சி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கொண்டு அங்க பேச வாய்ப்புண்டு. இப்ப சொல்றாங்க இல்லையா, பத்து வருஷமா இவ்வளவு பிரச்சனைக்கு எந்த முடிவும் ஹவுஸ்குள்ள இதுவரை யாரும் டிஸ்கஸும் பண்ணல, அவங்க சொல்லவும் இல்லை. மோடி அவர்கள் இதுவரை இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் பத்தி ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் பிரஸ் மீட் பண்ணியிருக்காரா இதுவரை? நீங்க நியூஸ் செவன்ல போய் பார்த்திருக்கீங்களா? கிடையாது. அப்போ அவரு பேசிக்கிறாருங்க மனதின் குரல் அவர்கிட்டயே, அது யாருக்கு வேணும்?
மாதம் மாதம் மனதின் குரலோட பேசிட்டு இருக்காருல்ல.
அவர் மனதின் குரல் பத்தி யாரும் கேட்கல. அதான் பேசி பேசி இப்போ இருநூத்தி நாற்பதுல இருந்து நிக்கிறாருல நானூறு சொல்லி இப்ப மோடிக்கா கேரண்டின்னு எதுவுமே மக்கள் காதலே வாங்கலையே அவர் விஷயத்த. மக்கள் யோசிக்கிறது என்னன்னா, பத்து வருஷமா நீங்க செய்ததில்லை எதுவுமே மக்களுக்கான முன்னேற்றத்திற்கோ அடித்தட்டு மக்களுக்கான மேன்மைக்கோ எதுவுமே நீங்க செய்யல. அதுல மிக முக்கியமானது விலைவாசியும் பெட்ரோல் விலையும். அதை விட ரொம்ப முக்கியம், மக்களிடத்தில் இன்று வேலை வாய்ப்பு என்பதே சுத்தமா இல்லாத நேரத்துல நீங்க மீண்டும் வந்து நாங்க அப்படியே தான் இருப்போம், எதிர்கட்சிகளால பேசவே விட மாட்டோம், எந்த விஷயத்தையும் பேசக்கூடாது, வந்து அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போட்டு போடுங்கன்னு சொன்னாக்கா யாரு சார் ஒத்துப்பாங்க?
இல்லை, இதையெல்லாம் இதையெல்லாம் நீங்க தேர்தல் களத்திலையும் முன் வச்சீங்க, இதெல்லாம் தேர்தல் களத்திலையும் முன் வச்சீங்க.
ஜனநாயகம் சார் இது, இது ஜனநாயகம் இது. ஆமா
ஜனநாயகத்தில் மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க வலிமையான எதிர்கட்சியாவே இருங்க, ஆள்வதற்கு பாஜக கூட்டணி போதும் அப்படின்னு மக்கள் முடிவு எடுத்துட்டாங்களா?
ஆமா, அங்கதான் தப்பு பண்றீங்க, அங்கதான் தப்பு பண்றீங்க. அவங்க வலிமையான எதிர்கட்சியா இருங்கன்னு சொன்னது முக்கியமான மேட்ரு. நீங்க வலிமையான எதிர்கட்சியாக இருந்தால்தான் இவர்கள் இனி ஆட்டம் போட முடியாதுன்னு சொல்லிருக்காங்க மக்கள்.
சரி சரி, ரவிசங்கர்
வலிமையா எதிர்கட்சியா இருங்கள், அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்த்து நில்லுங்கள். ஆட்டோகிராட்டிக்கா இந்தியா மாறக்கூடாது, இந்தியாவின் ஜனநாயகம். அதனாலதான் சார் சொன்னார்ல, அரசியல் புக்கை வச்சு எல்லாம் இதே ஏத்தாங்கன்னு பொறுப்பேத்தாங்கன்னு, அதனாலதான் காமிச்சது, மக்கள்கிட்ட சொன்னது, இது எங்க கேரண்டி, அரசியலமைப்பை நாங்கள் பாதுகாப்போம் சொன்னது.
சரி சரி, அதை ரவிசங்கர் வரீங்க, அதை நான் ஒரு கேள்வியோட வச்சிடுறேன்.
ஆமாம்,
எதிர்கட்சி இன்றைக்கு வலுவாக இருப்பது என்பது பாஜகவுடைய இந்த கூட்டணி அரசுக்கு ஒரு கடிவாளம் போல், இந்த அரசை அவர்கள் தான் நடத்த போறதா சொல்றாங்க.
ஆனால் அவர் சொன்னார், இல்லை அவர் இவர் சார் சொன்னார், அதாவது மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வலிமையான எதிர்கட்சியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்துங்க, பர்மனண்ட்டாகவே வலிமையான எதிர்கட்சியாக வச்சுட்டு போகிறாங்க மக்கள். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா?
ஜனநாயகத்தில் எதுவும் நடக்கும் சார், ஜனநாயகத்தில் எதுவும் நடக்கும்.
எதுவும் நடக்கும் இல்லைங்க.
இதுதான் சார் ஆட்டோகிராசி சொல்றோம். உங்களுடைய ஐடியாலஜிக்கு பாத்தீங்களா, இது தவறு.
ஆட்டோகிரசி இல்லை, it is not autocracy absolute இல்லை.
நல்ல ஞாபகம் வச்சுங்க. நீங்க கேளுங்க,
சரி, இல்ல
நீ நீங்க பேசிட்டு சார்,
நிதிஷும் நாயுடுவும்
முடிச்சு. ஆ
இல்லை இல்லை இவர் பே இல்லை இல்லை
வச்சுக்கிட்டு நீங்க இந்த மாதிரி பேசுறது
சரி சரி
இரு சார்,
உங்களுடைய
சுலைமான் இருங்க, அவர்
நீ
உங்களுடைய அநியாயமான
பேசுறது. சரி சுலைமான்,
இருக்கட்டுங்க.
கர்வத்தை காமிக்குது.
நிதிஷ் நிதிஷ் நீ
இந்த கர்வம் ரொம்ப நாள் இருக்காது.
சரி
நித்த இருக்க வேண்டாங்க,
இது ஜனநாயகம், இது
சரி சரி,
இருக்க வேண்டாம்.
இது ஜனநாயகம்.
ஜனநாயகத்துல பேச, ஜனநாயகம்
ஆமாங்க நீங்க
மக்கள் தான் இங்க எஜமானர்கள், நீங்க கிடையாது.
சுலைமான் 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 அந்த ஜனநாயகத்தின்படி அவர் பேசட்டும், கருத்தை பதிவு செய்யட்டும்.
மக்கள் சார், இவங்க பத்து வருஷம் கூட்டணி ஆட்சி வச்சு நடத்தலையா, பிஜேபி நடத்திட்டு போறாங்க.
ம்,
அப்படி நிதிஷ் சந்திரபாபு நாயுடு இல்லை அப்படின்னா இருக்கட்டும், நீங்க வாங்க ஆட்சியில் நடத்த முடிஞ்சா இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டை வச்சுட்டு நீங்க நடத்த முடியுமா பாருங்க சார்.
பாப்போமே,
அதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
எடுத்துட்டு என்னங்க வாய்ப்புகள் இருக்கு சார்.
எல்லாத்துக்குமே வாய்ப்பு உண்டு சார் ஜனநாயகத்துல.
வாய்ப்புகள்ங்கிறது அரசியல்ல எப்பவும் உண்டுங்க. நீங்கள் முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பது சீட்டு, ஸோ what? ஆனால் நீங்கள் இன்னும் தொண்ணூத்தொம்பது சீட்டு தான். உங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தான் ஜன ஜனங்க கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பாருங்கள். உடனே நாங்கள் வெற்றி வெற்றிங்கிறீங்க. இல்லை, இன்றைக்கி இவங்க தான் முந்நூற்றி மூணு சீட்டு எடுத்து இவங்க என்டிஏ இருக்காங்க. ஸோ அரசியல் இதெல்லாம் ச சர்வசாதாரணங்க. என்னங்க முக்கியம்? ஆக்கப்பூர்வமாக என்ன பண்ண போகிறீங்க? இதுக்கு தான் ரூலிங் பார்ட்டி ஆகட்டும் ஆப்போசிஷன் பார்ட்டி ஆகட்டும் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் இது இருக்கணுங்க.
வர்றான். நன்றி.
That is very important.
சரி, பேசலாம் சார். பிரதமருக்கு இன்றைய தலைப்பை முன்வைத்து ஒரு கேள்வியை மக்களிடம் எழுப்பியிருந்தோம். பிரதமருக்கு தனிப்பட்ட முறையிலும் அரசியல் ரீதியிலும் இந்த தேர்தலில் தோல்வி ஏற்பட்டிருக்கு என்று காங்கிரசுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி தெரிவித்திருப்பது குறித்த நான்கு பதில்களை முன்வைத்திருக்கோம். அவர் தெரிவித்திருப்பது சரியானது, மிகையானது, அரசியலுக்காக கருத்து இல்லை. மக்கள் என்ன சொல்லியிருக்கார்கள் என்பது ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.